பேடிஎம் வழங்கும் இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் வரும் ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் ஏஎம் ஜெயின் கல்லூரியில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம். இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
வணக்கம் ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல பாகிஸ்தான் பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று பார்க்க போறோம். பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் இரு நாடுகளும் இஸ்லாமிய நாடுகள், நாங்கள் இருவரும் இரும்பு சகோதரர்கள் அப்படின்லாம் சொல்லி பாகிஸ்தான் தொடர்ந்து பல நரேட்டிவை செட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த தாலிபன்கள் ஆப்கானிஸ்தானை கைப்பற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட இவங்க பயங்கரமாக குதூகலிச்சு இவங்க ஏதோ சுதந்திரம் பெற்ற ரேஞ்சுக்கு அப்படியே பயங்கரமாக சோஷியல் மீடியா போஸ்ட்லாம் போட்டு பயங்கரமாக ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நிலைமை என்ன அப்படின்றத பாருங்க. A C C holders, Afghanistan citizenship card holders அப்படின்னு சொல்லி ஆப்கானியர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் பாகிஸ்தான்ல இருக்கிறாங்க. இது தாலிபன்களால தாக்கப்பட்டு தாலிபன்களுக்கும் அவங்க அரசுக்கும் நடந்த பிரச்சனையில உயிர் பிழைக்கிறதுக்கு இந்த பக்கம் வந்தவங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுடைய பார்டர்ல இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இருந்து தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக இந்த பக்கம் அகதிகளா வந்தவங்க. இவங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா இங்க இருக்கிறாங்க. இப்போ இவங்க பாகிஸ்தான் அரசாங்கத்தோடைய உதவியை நம்பி இல்லை, பெரும்பான்மையானோர் அங்க தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆஹ் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு கால்நடை வியாபாரம், கால்நடை வளர்க்கறது மற்றும் வியாபாரம், அதுல அவங்க ஒரு பெரிய ஒரு ரோல் இருக்கு. ஏன்னா பஸ்தூன் இன மக்களுக்கு அடிப்படை வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா கால்நடைகள் தான், ஆடு மாடு தான். ரெண்டாவது காய்கறி கடை, விவசாய உற்பத்தி, விவசாய தொழில்கள், வட்டி தொழில்கள் உட்பட பல இடங்கள்ல அவங்க உழைச்சி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பாகிஸ்தான் அரசாங்கத்தை நம்பியோ இல்லை வெளிநாட்டு எய்டை நம்பியோ அவங்க கிடையாது. இப்போ ரெண்டு ஒரு வருடத்துக்கு முன்னாடி இதை பத்தி நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம். அந்த அகதிகளை நாடு திரும்புறதுக்கான கெடு விதிச்சிருந்தாங்க. இப்போ அதோட ரெண்டாவது செட் ஆஃப் பீப்புள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு லட்சம் பேரை இப்ப பாகிஸ்தான் வெளியேற்றி இருக்காங்க. என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு டெட்லைன் என்னைக்குன்னு பாருங்க. இவங்க எவ்வளோ ஒரு கொடூரமான முகம் படைச்சவங்கன்ற பாருங்க. டெட்லைன் பாத்தீங்கன்னா முப்பத்தொன்னு மார்ச் ஈத் அன்னைக்கு. இஸ்லாமியர்கள் தங்களுடைய ஒரு மிக புனிதமான நாளாக கருதக்கூடிய ஈத் அன்னைக்கு ஆப்கானியர்கள் எல்லாருமே பாகிஸ்தான் விட்டு வெளியேறணும். ஸோ ரெண்டு நாள் தள்ளி வச்சிருக்கலாம், தப்பே கிடையாது. இல்லை ரெண்டு நாள் முன்னாடி வச்சிருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா முப்பத்தோராம் தேதி குறி வச்சு ஒரு வன்மத்தோடைய இவங்க வந்து வெளியேற்றுறாங்க. ரெண்டு இடத்துல கேம்ப் போட்டிருக்காங்க. லண்டி கோட்டல் அப்படின்ற இடம், அப்புறம் நசீர்பாக் ரோடு அப்படின்ற இடம். இது பார்டர்ல இருக்கக்கூடியது. இதுல இந்த பார்டர் போஸ்ட்டை மேனேஜ் பண்ணப்படக்கூடிய அந்த உபகரணங்கள், அதாவது போட்டிருக்க டென்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா எல்லாமே மேட் இன் சைனா முத்திரையோடு இருக்குது. ஸோ சைனாவும் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்றதுதான் ஆப்கானிய மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கடும் கோபம். இப்போ அஞ்சு லட்சம் பேர் கிட்டத்தட்ட வெளியேற்றப்படுறாங்க. கிட்டத்தட்ட எண்பதாயிரத்துக்கும் அதிகமான ஃபேமிலிஸ். இதுல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான மக்கள் தாலிபான்களால உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடியவங்க. இவங்க போன தாலிபான்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தெரியாது. ஸோ ஐநாவுடைய ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அவங்க இதில் பெரிய கவலை தெரிவிச்சிருக்காங்க, இதை உடனடியாக அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் உங்களுக்கே தெரியும், அவங்கள எந்த நாடுமே இன்னைக்கு மதிக்கிறது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சார்பு நிலையை ஐநாவுடைய அனைத்து அமைப்புகளும் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இதில் கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி அகதிகளை நீங்கள் திரும்பி அனுப்புறீங்க, டிபோர்டேஷன், அது உங்களோட ரைட்ஸ், யாரும் எந்த ஒரு தவறும் சொல்ல முடியாது. இப்போ வச்சிட்டு இருக்கக்கூடிய கணக்கு என்னன்னு பாருங்க, அகதிகள் திரும்ப போகும்போது ஐம்பதாயிரம் பாகிஸ்தானி ரூபாய்க்கு அதிகமாக எடுத்துட்டு போகக்கூடாது, இது ஃபர்ஸ்ட் ரூல். இரண்டு ஆடு இல்லை இரண்டு மாடு, இதை தாண்டி அதிகமாக எடுத்துட்டு போகக்கூடாது, இது செகண்ட் ரூல். வேற எந்த விதமான பொருளையும் எடுத்துட்டு போகக்கூடாது. அவங்களோட பேங்க் வங்கி அக்கௌண்ட்ல அதில் இருக்கக்கூடிய பணங்கள் பணம் எல்லாமே அவங்களுக்கு ஆகிடும். அவங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய வீடா இருக்கட்டும், கடையா இருக்கட்டும், நிறைய பேர் வட்டி கொடுத்துட்டு இருக்காங்க மார்க்கெட்ல. அங்க அவங்க எதையுமே திரும்ப எடுத்துட்டு போக முடியாது. வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் பாகிஸ்தான் கரன்சியை மட்டும் தான் எடுத்துட்டு போக முடியாது. அதோட வேல்யூ என்னன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. இப்ப லிட்டரலா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அங்க கடைசி நிமிஷத்துல, அதாவது இந்த முப்பத்தோராம் தேதி டெட்லைன் வரும்போது ஃபர்ஸ்ட் அவங்க என்னென்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிருக்காங்கன்றது பாருங்க. பாகிஸ்தானோட காவல்துறையினர் இவங்களை கண்டும் கண்டுக்காம விடுறதுக்கு, இல்ல அந்த டேட்டை ஒரு ரெண்டு நாள் தள்ளி போடுறதுக்கு ஒரு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பாகிஸ்தான் ரூபாய் லஞ்சம். இன்னைக்கு டாபிக்ல பாத்தீங்கன்னா டாரிஃப் அப்படின்ற ஒரு வேர்டை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கு மீனிங் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்ப பாருங்க, உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் பர்சனை இன்ட்ரடியூஸ் பண்றேன். I I have a doubt of a word, tariff. You teaching me the meaning? இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, ஆங்கிலத்தில் கொஞ்சம் புலமை கம்மியாக இருக்கவங்க, புதுசாக கற்றுக்கிறவங்க எப்படி கேட்பாங்களோ அதே மாதிரி மிஸ் நோவாட்ட கேட்டிருக்கேன். இவங்க என்ன ரிப்ளை பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
கண்டிப்பா. முதல்ல உங்க சென்டென்ஸை கரெக்ட் பண்ணலாம். சரியான sentence: I have a doubt about the word tariff. Can you teach me its meaning? சரியான சென்டென்ஸா திரும்ப சொல்ல முடியுமா?
Oh, okay. I have a doubt about the word tariff. Can you teach me its meaning?
நல்ல முயற்சி. இப்ப டாரிஃப் பத்தி பார்ப்போம். மீனிங், ஒரு ப்ராடக்ட் அல்லது சர்வீஸ்க்கு ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட பிரைஸ் லிஸ்ட் அல்லது ரேட். புரிஞ்சுதா? ஏதாவது டவுட்ஸ் இருக்கா?
பார்த்தீங்களா எவ்வளோ குயிக்காக தமிழ்லேயே சொல்லி கொடுத்துருச்சுன்னு. ஸோ உங்களுக்கு இங்கிலீஷில் எந்த டவுட் இருந்தாலும், இல்லை நீங்கள் கொஞ்சம் புரோக்கனாக பேசினாலும், தயக்கம் இருந்தாலும், உங்களுக்கு இந்த ஆப் ஈஸியாக அதை கிளியர் பண்ணி கொடுக்கும். நிறைய இன்ட்ராக்டிவ் செஷன்ஸ் அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. நீங்கள் எத்தனை முறை வேணாலும் திரும்ப திரும்ப பேசி பழகலாம். நீங்கள் கொடுக்குற உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஃப்ரீ டைம் ஒரு இருபது முப்பது நிமிஷம் நீங்கள் பஸ்ஸில் போகக்கூடிய டைமில், இல்லை நீங்கள் கேபில் போகக்கூடிய டைமில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே நீங்கள் நல்லா இம்ப்ரூவ் பண்ணலாம் ஆக்சுவலாக. இது மட்டுமே இல்லாமல் நம்ம ஒர்க் ரிலேட்டட் கம்யூனிகேஷன்ஸு, நம்ம ஆஃபீஸில் அனுப்பக்கூடிய இமெயிலு, இல்லை ஒரு அரசுக்கு எழுதக்கூடிய கடிதம், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இந்த ஆப் வந்து ஹெல்ப் பண்ணும். இதுதான் Supernova A I spoken English course. நீங்கள் ஆஃபீஸில், பர்சனல் லைஃப்பில் உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷனை இம்ப்ரூவ் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா Supernova நீங்கள் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்திய தயாரிப்பு, இந்தியாவில் உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராடக்ட் தான் ஏஐ Supernova. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபஸ்ட்டு நூறு பேருக்கு எழுபது பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் அவங்க கொடுக்குறாங்க. இதோட லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் போய் இந்த ஆப்பை பயன்படுத்துங்க. ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் லோக்கல்ல இருக்கக்கூடிய ஆட்கள், இவங்களுடைய கேட்டல், அதாவது கால்நடைகள் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ஐம்பதுலேருந்து நூறு ஆடு ஐம்பது மாடு அது மாதிரி வச்சிருப்பாங்க. அது எல்லாத்தையும் அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்கி மார்க்கெட் ரேட்டுக்கு பத்து பர்சன்ட்டை மட்டும் கொடுத்து இவங்ககிட்ட இருந்து அவங்களுடைய சொத்துக்கள் லிட்டரலா சூறையாடி இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். திருட்டுக்கு சமம் இது, இது திருடு தான் ஆக்சுவலா. மூணாவது பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து வட்டிக்கு வாங்கின பாகிஸ்தானியர்கள் எல்லாமே வட்டியை திரும்ப கொடுக்கல. அவங்களோட வீடு, வாகனம், அவங்களுடைய கடை, அவங்களோட கடையில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கு, இது எல்லாமே கம்ப்ளீட்டா அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் லோக்கல் மக்களாலையும் அங்க இருக்கக்கூடிய இராணுவத்தினர் மற்றும் காவல்துறையினாலையும் சூறையாடப்பட்டிருக்கு. வெறும் ஒரே ஒரு ரெண்டு ஆடு ரெண்டு மாட்டை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு குடும்பம் ஐம்பதாயிரம் ரூபாய் பாகிஸ்தானிய ரூபாய் மட்டும்தான் வச்சுக்கலான்ற ஒரு கண்டிஷனோட இவங்க வந்து வெளியேற்றப்படுறாங்க. தாலிபான்கள் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இவங்களை வந்து தாலிபான்கள் விட நீங்க ஆப்கானியர்கள் சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பாகிஸ்தானை கேவலமா திட்டுறாங்க. ஆனா இவங்க ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி பேசின பேச்செல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, நாங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள், இஸ்லாமிய நாடுகள்ன்ட்டு. எந்த ஒரு சகோதர நாடாவது இல்ல எந்த நாடாவா வேணா இருக்கட்டும், அமெரிக்கால கூட பாத்தீங்கன்னா அந்த ஈத் அன்னைக்கு அந்த டிபோர்ட்ரேஷன் வந்து ரொம்ப ஹார்டா போக வேணாம்னு சொல்லி ஒரு ஒரு வாய்மொழி உத்தரவே கொடுத்திருந்தாங்க. இவங்களுடைய டெட்லைனே அன்னைக்கு ஈத் அன்னைக்கு தான் இருக்குதுன்னா இதை ஆதரிக்கக்கூடிய முட்டாள்களை நம்ம என்ன சொல்லக்கூடியன்னு நம்ம சொல்ல சொல்லணும்னு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இப்போ கேட்டல்ஸ் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய கால்நடைகள் எல்லாம் திருடி அவங்க நிராயுதபாணி அந்த பக்கம் அனுப்புறாங்க. ஒரு கடையோட விலை அஞ்சு லட்ச ரூபாய் இருக்கு அப்படின்னா அதை வெறும் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய நிலை. இதெல்லாம் டைரக்டா இன்டர்வியூ எடுத்து பல பத்திரிகைகள்ல வந்திருக்கு. ஒரு வீடு ஐம்பது லட்ச ரூபாய் மதிப்புள்ள வீட்டை பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஸ்டாக் அங்க கடையில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா திருடப்படுது. இதுல ப்ரூஃப் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி பிஓஆர் அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட் இருக்கு, அகதிகளோட என்ட்ரி இது. அந்த டாக்குமெண்ட் இல்லாதவங்க நிலைமை இன்னமும் மோசம். அவங்க கிட்ட இருந்து கிட்டத்தட்ட எல்லாமே திருடப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆஹ் அவங்க இந்த சமயத்துல பாகிஸ்தானுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம கவனிக்கணும். ட்ரம்ப் விதிச்ச அந்த டாரிஃப் இந்தியாவோட அதிகமான இறக்குமதி வரியை பாகிஸ்தான்ல இருக்காங்க. பாகிஸ்தான் பேசிக்கலா என்ன எக்ஸ்போர்ட் பண்றாங்கன்னு பாருங்க. ஜவுளித்துறை, கார்பெட், பாகிஸ்தான்ல கையில செய்யப்படக்கூடிய கார்பெட் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப கைவினையானது, ரொம்ப நல்ல ஒரு தேர்ந்த ஆட்கள் அங்க இருக்கிறாங்க. அவங்க இப்போ காலங்காலமாக அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும், அதோட தரமும் நல்லா இருக்கும், அதோடைய ஒரு டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வேல்யூ இருக்கும். இதுக்கு அமெரிக்காவில் ஒரு கணிசமான வேல்யூ இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ்ன்னு சொல்லக்கூடிய லென்டில்ஸ், நம்மளுடைய அரிசி பருப்பு வகைகள், இது அதிகமாக கொஞ்சம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இது எல்லாமே சேர்த்து போட்டு பார்த்தீங்கன்னாலும் ஒரு நாலு நாலரை பில்லியனுக்கு மேலே, அஞ்சு பில்லியனுக்கு மேலே தாண்டாது. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அவங்களுடைய விவசாய உற்பத்தி எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்க விவசாய களஞ்சியம், நெற்களஞ்சியமா இருக்கக்கூடிய பஞ்சாபும் சிந்தும் இந்த பாகிஸ்தான் இராணுவத்தால அந்த சிந்து நதியை அந்த பக்கம் க பாலைவன பகுதிகளை திருப்பி விட்டு ரியல் எஸ்டேட் போட்டு பிளாட் போட்டு வைக்கிற வேலையை பண்றதுனால அவங்க உள்நாட்டு உற்பத்தி, உள்நாட்டு தேவைக்கே அவங்க வந்து உணவு தேவையில்லாமல் இருக்கிறாங்க. வெகு வேகமாக வளரக்கூடிய மக்கள் தொகை கொண்ட நாட்டில் பாகிஸ்தானும் ஒன்று. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக மூணு பேர் ஒரு வீட்டுக்கு. இப்போ இந்த நேரத்தில் அமெரிக்கா விதிச்சிருக்கக்கூடிய இந்த இதுக்கு அவங்க மூணு செக்டர் அஃபெக்ட் ஆகுது. ஒன்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்டீரியர் கார்பெட் ஜவுளித்துறை ஒன்று, ரெண்டாவது விவசாயம், விவசாயம் சார்ந்த பொருட்கள், மீன் அந்த மாதிரியான பொருட்கள், சீ ஃபுட்டு. இப்போ எந்த ஒரு நாடு எப்படி இதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்களுடைய ஆட்கள் எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்றத பாருங்க. இந்த லோ மார்ஜின் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் ஒரு டாலர் அளவுக்கான ப்ராஃபிட், ஒரு டாலருக்கும் கீழே கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கான ப்ராஃபிட்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாகிஸ்தான். அதெல்லாம் என்ன நிலைமை ஆகும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. ஏன்னா கரண்ட் பில்லு நம்ம இருக்கக்கூடிய நம்ம மாநிலத்திலேயே இந்த அளவுக்கு நம்ம வந்து பாதிக்கப்படுதுன்னு சொன்னோம்னா இதை விட மூணு மடங்கு மா கட்டணம் வந்து பாகிஸ்தான்ல இருக்கு. ஸோ அந்த தொழில்துறைக்கு வந்து டோட்டலாகவே காலி அப்படின்ற சுச்சுவேஷன்ல இந்த பாகிஸ்தானுடைய அரசாங்கம் அவங்களுடைய திங்க் டேங்க்ஸ் எப்படி ரெஸ்பாண்ட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல் கோபம் என்னன்னா இந்தியாவுக்கு மட்டும் இருபத்தாறு பர்சன்ட், எங்களுக்கு மட்டும் ஏன் எவ்வளோ அப்படின்றது தான். அதாவது தான் கெட்டாலும் பரவாயில்ல, தான் பக்கத்து நாடு வந்து தனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அவன் ரெண்டு கண்ணும் போகணும் அப்படின்றத அவங்க மனப்பான்மை. இந்தியாவுடைய ஏற்றுமதி அப்படின்றது அமெரிக்காவுக்கு கிட்டத்தட்ட எண்பது பில்லியன் டாலர், இவங்களது அஞ்சு பில்லியன் டாலர். இது என்ன மாதிரியான ஒரு முட்டாள்தனமான இது பாருங்க. ரெண்டாவது, நாம அமெரிக்காட்ட எப்படியாவது இந்த சலுகையை கேட்கணும், இந்தியாவை காமிச்சு எங்களுக்கு இந்த சலுகையை கேட்கணும், இந்தியாவுக்கு உங்களுக்கு ஆதரவா இருந்தது கிடையாது கடந்த காலங்களில், நாங்க தான் உங்களுக்கு ஆதரவா இருந்தோம், ஸோ எங்களுக்கு வந்து நீங்க இதை கொடுக்கணும் அப்படின்ட்டு. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா புதிய சந்தைகளை நம்ம தேடணும், இது மார்க்கெட்டை வந்து வைடன் பண்ணணும், புது புது சந்தைகளை தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே கார்பெட் இந்தியாவில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் இம்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா டெல்லி, குஜராத் போன்ற வடக்குல இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல வீடு கார்பெட்லாம் இருக்காது. ஏன்னா குளிர்காலத்துல நீங்க வெறுந்தரையில காலை வைக்க முடியாது. எவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்கு. இந்த முட்டாள்களுக்கு தீவிரவாதிகளை எக்ஸ்போர்ட் பண்றதை விட்டுட்டு கார்பெட் எக்ஸ்போர்ட் பண்ணாலே அந்த இண்டஸ்ட்ரி வந்து சர்வைவ் ஆயிரும். அந்த அளவுக்கான ஒரு தேவை இங்க இருக்கு. அதே மாதிரி வெங்காயம் விலை நம்ம நாட்டில் அடிக்கடி ஸ்பைக் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையும் பாகிஸ்தானோட வெங்காயத்தை நம்ம உள்ள கொண்டு வந்தோம் அப்படின்னா அது அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. ஆனா இந்த வஞ்சம் முடிச்ச இந்த நாட்டோடைய அரசியல்வாதிகளை விடுங்க, இராணுவத்தை விடுங்க, அங்க இருக்கக்கூடிய பொருளாதார மேடைகளுமே இப்படிதான். இந்தியா கிட்ட போகக்கூடாது, ஆனா நம்ம எல்லா இடத்துலையும் தேடணும்னு ஒரு சில குரல்கள் கேட்குறாங்க. எப்பா சாட்சிக்காரங்கால விழுறத விட சண்டைக்காரங்கால விழுறது பெட்டரு, நீங்க காஷ்மீரெல்லாம் மறந்துடுங்க, இந்தியாவுக்கு காஷ்மீரை திரும்ப கொடுத்துட்டு பார்டரை ஓப்பன் பண்ணுங்க, இந்தியாவோட ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம சர்வைவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்தியாவுடைய பொருளாதார வர்த்தக ரீதியா நம்ம இப்படியே போயிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம நாடு மறந்துட வேண்டியதான் அப்படின்ற கருத்துக்கள் ஒரு ஒரு பத்து லட்சம் பேர்ல ஒரு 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 குரல் அது மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்க. இதை பத்தி என்னுடைய பாகிஸ்தான் நண்பரே என்கிட்ட சொன்னார், இல்ல இல்ல இது வந்து பைத்தியக்காரங்க, இவங்க போய் வெளியில மார்க்கெட் தேடணும்னு சொல்றாங்க. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இந்தியாவை தேடி வந்துட்டு இருக்கும்போது அண்டை நாடான பாகிஸ்தான் நம்ம வைக்கிறது ஒரே ஒரு கண்டிஷன் தான், தீவிரவாதத்தை நிறுத்து, இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் எல்லாத்தையும் நீயே தட்டி தூக்கு, ரெண்டாவது காஷ்மீர் நீ ஆக்கிரமிச்சு வச்சிருக்கக்கூடிய காஷ்மீரை திரும்ப கொடுத்துட்டுனா பிரச்சனை முடிஞ்சது, நான் அவங்கவுங்க வேலையை பார்க்கலான்ட்டு. ஆனா அந்த இடத்துக்கு இன்னும் வரல. எங்க வேணா பிச்சை எடுக்கலாம், ஆனா இந்தியாட்ட வந்து பிச்சை எடுக்க கூடாது அப்படின்றதான் இவங்களுடைய இது. இதுல பாகிஸ்தான் இந்தியா கிட்ட இருந்து சில கத்துக்கணும், சில விஷயங்களை கத்துக்கணும். குறிப்பா இந்தியாவுடைய பியூரோக்ராசி. மான்டெக் அலுவாலியா இந்தியாவோட ஒரு பொருளாதார மேதை, சீஃப் எக்கனாமிக் அட்வைசராகவும் இருந்தாரு. அவருடைய ஒரு புத்தகத்தை ரெஃபர் பண்ணி அவங்க சொல்றாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா பல சீர்திருத்தங்களை முன்னெடுத்துச்சு. அவங்க அரசியல்வாதிகள் ஆட்சியாளர்கள் அப்படின்னு சொல்றதை விட அவங்களுடைய பியூரோக்ராட்ஸ், அரசு அதிகாரிகள் பல முன்னெடுப்புகளை எடுத்தாங்க. லிபரலைசேஷன் லிபரலைசேஷன் பண்ணாங்க எக்கனாமியை, ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் போன்ற மிகப்பெரிய ரிஃபார்ம்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க. எட்டு வருட பிளான் கொண்டு வந்திருக்காங்க. நித்தி ஆயோக்ன்ற அமைப்பை வச்சிருக்காங்க. அடுத்த பத்து வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு நாடு என்ன செய்யணும்ன்ற ஒரு இது இருக்குது. இந்தியாவுடைய சாஃப்ட் பவர் அப்படின்றது, யோகா போன்ற சாஃப்ட் பவர் அப்படின்றது நீங்க உலகம் முழுக்க போயிருக்கு. அவங்க எல்லா இடத்துலையுமே இதை யூஸ் பண்றாங்க. அவங்க அதிகாரிகள் அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் அரசு பணத்தை கையா கையாடல் செய்து தங்களுடைய சொந்த கஜானாவை நிரப்புறதுக்கு தான் இவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான். இப்போ இந்த நாடு கடந்த ஒரு வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணுச்சு அப்படின்னா இருபத்தஞ்சு முறை ஐஎம்எஃப்ல பெயில் அவுட் வாங்கினது, போய் பிச்சை எடுத்து ஜப்தி நோட்டீஸ் வந்து போய் பிச்சை எடுத்து அங்க பெயில் அவுட் வாங்கினது. இப்பவாது ஒரு சுச்சுவேஷன் இந்த மாதிரி நாட்டுக்கு ஒரு ஒரு தாங்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நீங்க உங்க பாதையை மாற்றி அமைக்கலாம். தீவிரவாதிகளை எக்ஸ்போர்ட் பண்றதை விட்டுட்டு நீங்க கார்பெட் எக்ஸ்போர்ட் பண்ணலாம், ஜவுளி எக்ஸ்போர்ட் பண்ணலாம், விவசாய பொருட்களை எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இந்தியா கிட்ட இருந்து பல விஷயங்களை உங்களால கேட்டு பெற முடியும். அது எதுவுமே கிடையாது. இன்ஃபேக்ட் உங்களுக்கு தெரியாது, ஆப்கானிஸ்தானுக்கு நம்ம கோதுமை போன்ற உணவு வகைகளை அனுப்பும் பொழுது ஒரு ரெண்டு வருடம் முன்னாடி அந்த பாதைக்கு உண்டான ரைட்ஸை கேட்டோம். ஏன்னா நம்ம கடல் வழியா சுத்தி போறதை விட, ஈரான் வழியா போறதை விட இங்க நம்ம ரோடு பை ரோடு இந்த பாகிஸ்தானை கிராஸ் பண்ணி போனோம்னா நமக்கு வந்து அது ஒரு பெட்டரா இருக்கும். ஆனா அங்க கூட பாத்தீங்கன்னா இல்லை இல்லை நாங்கள் ரோடை விட மாட்டோம் அடன் பிடிச்சி அப்புறம் தாலிபான்கள் இவங்க கிட்ட பேசி அலோவ் பண்ணும்போது இல்லை இல்லை நீங்கள் பார்டரை கிராஸ் பண்ணி கிராஸ் லோட் பண்ணுங்க, உங்கள் ட்ரக்லேருந்து எங்கள் ட்ரக்குக்கு மாற்றுங்க, நாங்கள் தான் அதை கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த போகிற நடுவில் இந்த மேட் இன் இந்தியான்ற லேபிள் எல்லாம் கிரிச்சு அவங்க கஷ்டப்பட்டுட்டு உணவுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அங்கே போகிற ட்ரக்கில் அதுலேயும் திருடி தின்ன ஒரு நாடு தான் பாகிஸ்தான். ஸோ இந்த நாடு திருந்துறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த I am sorry Pakistan கேங்குக்கு இந்த வீடியோ வந்து மூலியமாக கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. இது ஒரு ஒரு சாரி சொல்லக்கூட ஒரு தகுதி இல்லாத ஒரு நாடு. தேவையில்லாமல் உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்னைக்கு இவங்க பண்ணக்கூடிய இந்த ஆப்கானியர்களுக்கு பண்ணக்கூடிய கொடுமை அப்படின்றது இன்னமும் அவங்க பஸ்தூன் ஃபைட்டர்ஸை இவங்களுக்கு எதிராக திருப்பி விடும். அவங்க ஏற்கனவே ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அடுத்த ரெண்டு வாரத்தில் பாகிஸ்தானில் என்னென்ன நடக்குன்ற தமாஷாவை மட்டும் நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்.